Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டப்பையில் உள்ளது ஆல்ரெடி கொஞ்சம் பொங்கலுக்குன்னு தைக்க வேண்டிய துணிகள் வந்து நிறையாவே வந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் காமிக்கிறேன். இந்த வருஷத்துக்கு பொங்கலுக்கு ஒவ்வொரு கஸ்டமர் எந்த மாதிரி எடுத்திருக்காங்க, எந்த மாதிரி டிசைனில் எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர், என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் தான், அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள ட்ரெஸ்லாம் என்னென்ன ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி டிசைனில் தைக்க கொடுத்துருக்காங்க, எத்தனை இருக்குது என்னன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவங்க கொடுக்கும்போது நான் வந்து எண்ணலை, ஏன்னா இந்த பையை கொண்டுட்டு வந்து எப்போதுமே அவங்க பிளேஸில் வந்து வச்சிருவேன். அதனால எண்ணலை, ஏன்னா இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இவங்களுடைய இன்னொரு பையில பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ப்ளவுஸ் இருக்குது. அந்த ப்ளவுஸ்லாம் இப்போதைக்கு தைக்க வேணாம், இதை வந்து எங்களுக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையில இருந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் தச்சு கொடுங்க, மீதி வந்து இப்போ நியூ இயருக்கு வந்து ஒரு 2 ப்ளவுஸும் மீதி இருக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸுமே பொங்கலுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இப்பயே கொடுத்துட்டாங்க. பார்த்துக்கோங்க, என்கிட்ட கொடுத்த ஒரு 4-5 கஸ்டமர் பொங்கலுக்குன்னு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையில இருக்கக்கூடிய ப்ளவுஸ்லாம் அவங்க எப்படி எடுத்திருக்காங்க, சேரீ வந்து எந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த சேரீயெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கடைக்கு வந்து லைனிங் துணி எடுக்கிறதுக்காண்டி போனாங்களாம். சேரீ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்குன்னு எடுக்கலை, சும்மா சேரீ வந்து எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணுறதுக்கு வேணுமேன்னு சொல்லி சும்மா எடுத்திருக்காங்க. அதை மட்டும் இப்போ உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெடிமேட் ப்ளவுஸு. ஸ்லீவ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து டபுள் லேயர் வந்திருக்கா, அம்பர்லா கட்டிங்கில் வந்திருக்கு பாருங்க. ஸ்லீவ் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைனில் கேட்டிருக்காங்க. அவங்க இந்த பையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மா பொண்ணு 2 பேத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் கலர் சாண்டல் கலர் வந்த மாதிரி, ஒயிட்டும் இல்லாமல் சந்தன கலரும் இல்லாமல் அது ஒரு கலராக இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து அந்த கலரு. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து இந்த ஸ்லீவ் வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடலுக்காக இது என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்லீவ் தைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து 80 பாயிண்ட் ஆச்சு வேணும்னு நினைக்கிறேன். அதுவே பத்தாது, 1 மீட்டர் எடுத்து கொடுத்துட்டா நம்ம வந்து ஸ்லீவ் தச்சு முடிச்சுட்டு மீதி இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளாத்தை அவங்கள்ட்டே நம்ம கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து அம்பர்லா கட்டிங்கில் போடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சேரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் போட்டிருக்கு. சரவணா ஸ்டோரில் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து அடிக்கடி சென்னையிலையும் வேற அவங்க இருக்கனால சென்னையில் வந்து அடிக்கடி சரவணா ஸ்டோரில் எடுப்பாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சேரீ. இந்த சேரீ கலர்ஸுமே கூட நல்லா இருக்குது. கலர் வந்து நல்லா இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 485 ரூபாய் போட்டிருக்கு. இது வந்து உள்ளூர் கடையில் தான், லோக்கலில் எடுத்திருக்காங்க. எங்கள் ஊர் கடையில் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முந்தாங்கிக்கெல்லாம் இந்த மாதிரி மாடலில் தான் இருக்குது. இந்த தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூ இயருக்கு வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. இதுவும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது வந்து அவங்க வந்து புதுக்கோட்டையில் எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய் போட்டிருக்கு பாருங்க. இவங்க எப்போதுமே சேரீ வந்து கட்ட மாட்டாங்க. இந்த டைம் தான் சேரீ வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்போதுமே அவங்க அம்மாவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ளவுஸ் தச்சுக்கிட்டே இருப்பேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா வர்றப்ப பூரா 10 15ன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு தான் நான் நிறையா தச்சுக்கிட்டே இருப்பேன். மாடல் மாடலாக கேட்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து அவங்க பொண்ணுக்கு போன வருஷம் பொங்கலுக்கு வந்து அவங்க பொண்ணு வந்து ஆஃப் சாரி மாடலில் ஒரே ஒரு ப்ளவுஸ் தைச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ வந்து நியூ இயருக்காக கொடுத்துருக்காங்க. நியூ இயருக்கு வேணும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ் வச்சு தச்சிருங்க. அவங்க எப்போதுமே பிரின்சஸ் கட் தான் போடுவாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து தச்சுக்கலாம். நெக்கு வந்து எந்த மாதிரி கேட்குறாங்கன்னு தெரில, இனிமேல் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து துணி வந்து பத்தாதா அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் தனியாக எடுத்து கொடுங்கன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி கலர் வந்து கடைகளில் வந்து கிடைக்காது, அதனால ப்ளவுஸுக்கு கட் பண்ணிட்டு சேரீலேயே கைக்கு உள்ளதையும் நீங்கள் கட் பண்ணிக்கங்க. சேரீக்கு வந்து அப்புறம் சேரீ கட்டும் பொழுது பத்தாது இல்லையா, அதனால சேரீக்கு மட்டும் நாங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து சேரீயை வந்து இணைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரீ நம்ம கட்ட வேண்டிய சேரீலேயே கைக்கு வந்து கட் பண்ண சொல்லியிருக்காங்க. கைக்குரிய கிளாத்தை வந்து சேரீல அவங்க அட்டாச் பண்ணி தச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு இது வந்து நியூ இயருக்கு வந்து தைக்க சொல்லியிருக்காங்க. இதோட சேரீ வந்து வீட்டில் இருக்கும் போல இருக்கு. இந்த பிளவுஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த தான் பாருங்க, இதுக்குரிய லைனிங் கிளாத்து இந்த மாதிரி கிளாத்தில் இருக்குது பார்த்தீங்களா. காட்டன் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கிளாத்லேயே இது வந்து லைனிங் வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்குரிய லைனிங் கிளாத் இது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க அம்மாவுக்குன்னு சொன்னேன்ல, இந்த ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்டர் வந்து இந்த பார்டரை யூஸ் பண்ணி தைக்க சொல்லியிருக்காங்க. பார்டர் மட்டும், ஏன்னா இது கொஞ்சம் மேய்ச்சா இருக்கனால இதை வந்து பார்டரை மட்டும் எனக்கு இப்படியே தைச்சிருங்க, இந்த மீதி கிளாத்தை கட் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா கையோட அவுட்லைனுக்கு வந்து தைக்காம மேலே இருந்து கீழே வரைக்கும் இப்படி நெட்டாவே தைக்க சொல்லியிருக்காங்க. கீழே அவுட்லைன் தைக்காம இப்படி நெட்டாக வந்து எனக்கு தச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க அம்மாவுக்கு தான் பாருங்க. இந்த ப்ளவுஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேரீல இருந்தது போல இருக்கு. அப்புறம் இந்த இது பார்த்தீங்கன்னா நேற்று லைனிங் துணி எடுக்க போகும்போது இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எப்பப்போ எதை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ப்ளவுஸ் எடுக்கணும்லாம் போக மாட்டாங்க, லைனிங் கிளாத் எடுக்கணும்னு போவாங்க. அப்போதைக்கு சும்மா ரஃபாக பார்க்கும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் இவங்களை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிளாத் வேணுமோ, தைக்கிறதுக்கு தேவையான எவ்வளோ கிளாத் வேணுமோ அதை சொன்னோம்னா அவங்க வந்து அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. சில கஸ்டமர் வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்குறது என்னமோ டிசைனாக கேட்பாங்க. அவங்க உடம்புக்கு தக்கன துணியே எடுக்க மாட்டாங்க சில பேர். ஆனால் சில பேர் அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கணும், உடம்புல போட்டால் நல்லா இருக்கணும், எந்த மாடல் போட்டாலும் துணி பத்தலைன்னே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ துணி கேட்குறோமோ அந்த துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கஸ்டமருக்கெல்லாம் நம்ம தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போதுமே பத்தாத துணியை தச்சுக்கிட்டே இருந்தாலுமே கூட நம்மளுக்கு சில சமயம் எரிச்சலாகவே ஆயிரும், தைக்கவே தோணாது. எப்போ பார்த்தாலும் ஒட்டு போட்டே தைக்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். அதனால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ் தான் தைப்பாங்க. இந்த டைம் இந்த மாதிரி ப்ளவுஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவ் தான் தைக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஏதோ டிசைன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க இந்த கிளாத் மட்டும். இந்த ஜாஸ்மின் கிளாத் நீங்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, ஜாஸ்மின் கிளாத் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். பிளைனாக சைனிங்காக இருக்கும். இது வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி தான் பாருங்க, 50 ரூபாய் தான் போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து 1 மீட்டர் இருக்கும். 1 மீட்டர்னா ஒரு 3 பாயிண்ட் 5 பாயிண்ட்டு கம்மியாக அந்த வித்தியாசத்தில் இருக்கும். இந்த மாதிரி கவர் போட்டே விற்கிறாங்க. உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி கிளாத்து. நம்ம வந்து கூட ரேட்டுக்கே எடுக்கணும்னு கிடையாது. பெரிய பெரிய கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 300 ரூபா 350 ரூபா வரைக்கும் இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டியில் வந்து ரேட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாக்கெட்லேயே 1 மீட்டர் கிளாத் இப்படி வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. பீஸில் கிழிச்சோம் அப்படின்னா 1 மீட்டர் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய். இதே கொஞ்சம் விலை கூடுனதில் இந்த பட்டு சாரிக்கெல்லாம் அப்படியே டபுள் சைனிங்காக இருக்கும். அந்த கிளாத் வந்து ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, துணியை கட் பண்ணும் பொழுதே பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டாகவே நிற்காது. அந்த கட் பண்ண இடம் பூரா அப்படியே சுருண்டுக்குறும். அது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாத்து. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். அதை வச்சே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி துணியெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னா நார்மல் கிளாத் எப்படி கட் பண்ணால் அந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இது இருக்கும். அந்த 300 ரூபாய்க்கு மேலே எடுக்கக்கூடிய கிளாத் மட்டும் வெட்டணும் அப்படின்னா அது அப்படியே சுருண்டுக்குறோம். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது எப்போதுமே பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த கிளாத் தான் எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். இது வந்து ஜாஸ்மின் கிளாத்து. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்து தான் பாருங்கள். இது வந்து ஷார்ட் ஸ்லீவுங்கிறனால 1 மீட்டரே போதும். கிராஸ் பெட்டிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம கனமாக வேணும் அப்படின்னா எல்லாத்துலேயுமே நம்ம 1/4 மீட்டர் 1/4 மீட்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 ப்ளவுஸ் இருக்குது. இதில் 1 8 9 ப்ளவுஸ் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு மட்டும் 9 ப்ளவுஸ் இருக்குது. அவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளவுஸ், மொத்தம் வந்து 10 ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து டிசைன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. 10 ப்ளவுஸ் இருக்குது. அடுத்தடுத்து நிறையா கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். வேறு ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. அது கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அழகாக செம்மையாக இருக்குது. பார்டரே பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்குது. கலருமே பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனில் சூப்பராக இருந்துச்சு. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இந்த வருஷம் ஒவ்வொரு கஸ்டமரும் எந்த மாதிரி எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு கஸ்டமர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.